தமிழக வெற்றிக் கழகத்தின் தொழிற்சங்கம் குறித்த அறிவிப்பானது வரக்கூடிய தை மாதம் வெளியாகும் என தகவலானது வெளியாகி இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற கொள்கையின் அடிப்படையில் வரக்கூடிய தை மாதத்தில் தவெக தனது மாவட்ட செயலாளர் பட்டியலையும் தொழிற்சங்கம் குறித்த அறிவிப்பினையும் முழுமையாக வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசின் தொழிற்சங்கங்கள் பார்த்தோமேனால் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொழிற்சங்கங்களுக்கும் அரசிற்கும் இடையே ஒரு இணைப்பு பாலமாக தொழிற்சங்கங்கள் செயல்பட்டு வருகிறது. சிஐடியு ஒரு பழமையான தொழிற்சங்கம், அதே போன்று ஏஐடிசியு உள்ளிட்ட திமுகவின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் தமிழகத்தில் இயங்கி வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும் ஒரு தொழிற்சங்கம் துவங்கப்பட வேண்டும், அதை விரைவில் அது குறித்த அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என்றும் தொடர்ந்து நிர்வாகிகள் வலியுறுத்தி வருகின்றனர். என்ன சொன்னால் தவெகவை சேர்ந்தவர்கள் பல்வேறு துறைகளிலுமே பணியாற்றி வருகிறார்கள். போக்குவரத்து துறை, அரசு ஊழியர்களாகவும் அதே போன்ற பல்வேறு நிறுவனங்களிலும் பணியாற்றி வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் பார்த்தோமேனால் தொழிற்சங்கம் துவங்குவதற்கு திட்டமிட்டு இருக்கிறது. அது குறித்த ஆலோசனையானது கடந்த 4 மாத காலமாக நடைபெற்று வருகிறது. தொழிற்சங்கம் ஆரம்பிப்பது எந்த பெயரில் ஆரம்பிக்கலாம், அதில் முக்கிய நிர்வாகிகளை யாரையெல்லாம் நியமிக்கலாம் என்னென்னு சொன்னால் தொழிற்சங்கங்கள் தலைவராகவோ அல்லது பொதுச் செயலாளராகவோ நியமனம் செய்யப்படுபவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவராக பார்க்கப்படுகிறார்கள். அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பது தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள் தான். தமிழக வெற்றி கழகமும் தொழிற்சங்கம் ஆரம்பிப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இன்னும் பார்த்தோம்னால் 100 மாவட்ட செயலாளர்கள் குறித்த அறிவிப்பையும் தவெக வெளியிட இருக்கிறது. 234 தொகுதிகளையும் பிரித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்தோம்னால் 10-15 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படலாம் என்ற தகவலானது வெளியாகி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்தில் அதிக மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் பொழுது கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை வளர்ப்பதற்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் 100க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது குறித்த அந்த அறிவிப்புகளும் அதே போன்று தொழிற்சங்கங்கள் குறித்த அறிவிப்பும் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஒவ்வொரு துறைக்கும் என தனித்தனி ஒரு பொதுவான பெயர் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு துறைக்கும், அதாவது போக்குவரத்து துறை என்றால் அதற்கு தனி ஒரு நிர்வாகிகள் நியமனம் செய்வது, அதே போன்று அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்பதற்கு தனி தொழிற்சங்கம், டாஸ்மாக் உள்ளிட்டவருக்கு தனி தொழிற்சங்கம் உள்ளிட்டவை பல்வேறு விதமாக நியமனம் செய்வதற்கும் தற்பொழுது தொடர் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. அது குறித்த அறிவிப்பினை விரைவில் நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.